ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெசிபி தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மலபார் ஃபிஷ் ஃப்ரை தான். இது ரொம்ப நல்லா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து மலபார் ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் வந்து வஞ்சர மீன் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுக்கு எவ்வளோ நம்ம மீன் எடுத்திருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு, அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், அப்புறமா வந்து மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், நல்ல மிளகுத்தூள், அப்புறம் வந்து சோள மாவு, அரிசி மாவு, இவ்வளோத்தையும் நான் வந்து எடுத்துருக்கேன். இப்போ வந்து அதுக்கு மேலே வந்து பாதி லெமனை வந்து நான் வந்து பிழிஞ்சு ஊற்றிட்டேன். அதுக்கு மேலே கொஞ்சோல வந்து கோகோனட் ஆயில் ஊற்றிருக்கேன். அப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதை எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே கருவேப்பிலையும் போட்டு நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து கொஞ்ச நேரம் இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதுக்கு தேவையான பொருளெல்லாம் ப்ரிப்ரேஷன் பண்ணலாம். முதல்ல வந்து கொடை மிளகா எடுத்திருக்கேன். ஒரு கொடை மிளகா இதை வந்து பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். எப்படி பார்த்தீங்களா, நான் கட் பண்ணியிருக்கிறது மாதிரி கட் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து ரெண்டு சின்ன பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அது வந்து இது வந்து சின்ன சைஸு. இதையும் வந்து பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு தக்காளி பழம், இதையும் வந்து நம்ம வந்து பெருசு பெருசாக கட் பண்ணணும் இந்த மாதிரி. இதெல்லாம் வந்து நம்ம வந்து இது மலபார் ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். இதையும் வந்து நம்ம வந்து பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள் என்னென்ன பொருள் எல்லான்ட்டு. இதில் வந்து பாதி லெமன் எடுத்துருக்கிறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து வந்து மல்லி இலை, இதையுமே வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இவ்வளவுதான் இதுக்குரிய பொருட்கள். இப்போ நம்ம வந்து மீனை வந்து ஃப்ரை பண்ணலாம். அதுக்கு வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, பொரிக்கிறதுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு விரவி வச்சிருக்கிற எல்லா ஃபிஷ்ஷையும் வந்து நம்ம வந்து இதுக்கு மேலே போட்டுடலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். இது மாதிரி ரொம்ப நல்லா வந்து டீப் ஃப்ரைக்கு போயிடக்கூடாது, கொஞ்சம் ஃப்ரை ஆகிருக்கணும். மீன் வந்து கரிஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே இப்போ வந்து இன்னொரு பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு அதில் கொஞ்சோல வந்து கோகோனட் ஆயில் ஊற்றிருக்கேன். இதுக்கு மேலே வந்து பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். இது வந்து பொரிஞ்ச உடனே நம்ம வந்து காஞ்ச மிளகா ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாயை பிச்சு போட்டிருக்கேன். இதை நல்லா வறுத்து விட்டுடலாம். அதுக்கப்புறமா பூண்டு ஒரு நாலு அஞ்சு பூண்டை வந்து மூணு நாளாக கட் பண்ணி அதையும் போட்டிருக்கிறேன். அதுக்கு மேலே வந்து கேப்சிகம், நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கேப்சிகம், பெரிய வெங்காயம், தக்காளி, இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம வந்து கிண்டி விட்டுறலாம். இந்த பாருங்கள், நல்லா கிண்டி விட்டுறோம். இது நல்லா வேகக்கூடாது, கொஞ்சம் ஒரு பாதி அளவில் தான் இது வந்து வெந்திருக்கணும். இதுக்கு மேலே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற மீனையும் போட்டு அதுக்கு மேலே கொஞ்சோல உப்பும் போட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சோல வந்து நல்ல மிளகு பவுடரும் போட்டு நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டுடலாம். இதுதான் வந்து மலபார் ஃபிஷ் ஃப்ரை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே வந்து கடைசியாக வந்து நம்ம வந்து மல்லி இலையை வந்து தூவி விட்டுடலாம் ஃப்ளேவருக்காக. அதுக்கு அடுத்தது நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் லெமன் புளிஞ்சு ஊற்றணும். ஃபைனலாக நமக்கு வந்து நல்ல ஒரு மலபார் ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி என்ன, எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியது தான். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்ம வந்து சோர்ந்து போகவே கூடாது. இன்பமும் துன்பமும் வாழ்க்கையில் எல்லாருக்குமே உள்ளதா. கஷ்டம் வருதுன்ட்டு நம்ம கஷ்டப்படாமல் சந்தோஷமாக இருந்த நாட்கள் நினச்சி பார்த்தாலும் நம்ம கஷ்டம் எல்லாம் மறைஞ்சு போயிடும். வாழ்க்கையை நம்ம வந்து சந்தோஷமாக வாழுவோம். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.